வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அர்ச்சுனாவை கைது செய்த நடவடிக்கை. வாசனை திரவிய உற்பத்தி தொழிற்சாலையில் திடீர் தீ விபத்து. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் இன்று நாடாளுமன்றத்தில் விசேட அமர்வு. மீண்டும் பூமிக்கு திரும்பும் சுனிதா வில்லியம்ஸ், நாசாவின் புதிய அதிரடி அறிவிப்பு. ஆழமான வலிகளுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், ராமநாதன் அர்ச்சுனா தெரிவிப்பு. நபர் ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிராக சட்டம் அமுல்படுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மரதுங்க தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது போலீஸ் ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பது அவருக்கு எந்த சிறப்பு சலுகையோ அல்லது சட்டத்திலிருந்து விலக்கவோ வழங்காது. அவர் மிக உயர்ந்த சபையின் நபர். அவரது நடத்தை மிகவும் மரியாதைக்குரியதாக இருக்க வேண்டும். பொதுமக்கள் எதிர்பார்ப்பது அதைத்தான். போலீசார் எவ்வளவு மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கிறார்களோ அவ்வாறே பொதுமக்களும் நடந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த வகையில் செயற்படுவது அவரது கடமை. இருப்பினும் அவர் சட்டத்துக்கு எதிராக செயற்பட்டால் நாங்கள் சட்டத்தின்படி செயற்படுவோம். அந்த சம்பவம் தொடர்பாக இலங்கை போலீஸ் தற்போது சட்டத்தின்படி செயற்படும். யாழ் விருந்தகம் ஒன்றில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் தாக்குதலுக்குள்ளான நிலையில் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெல்லாவெளி வைக்கல பிரதான வீதியின் பாலத்தில் உடைந்து காரொன்று விபத்துக்குள்ளான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெல்லிக்காட்டு பகுதியில் இன்றைய தினம் கார் வேக கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தினை உடைத்து நீரோடையில் விழுந்துள்ளது. இதன்போது காரில் பயணித்தவர்கள் காயங்களுடன் களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெல்லாவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஹரணி பெரலுகுள பகுதியில் உள்ள கைத்தொழில் பேட்டையில் இன்று தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கருவாப்பட்டை சார்ந்த வாசனை திரவியங்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை ஹரணை தீயணைப்பு பிரிவினர் தற்போது தீயை அணைக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவதற்காக நாளைய தினம் விசேட நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற உள்ளதாக பதில் செயலாளர் நாயகம் சமிந்த குலரட்ன தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களில் இறுதி தீர்மானங்களை நாளைய தினம் சபாநாயகர் நாடாளுமன்றத்துக்கு அறிவிக்க உள்ளதாக நாடாளுமன்றத்தில் பதில் செயலாளர் நாயகம் சமிந்த குலரட்ன மேலும் தெரிவித்துள்ளார்.
நேற்று காலை ஒன்பது முப்பதுக்கு நாடாளுமன்றத்தின் விசேட கூட்டத்தை கூட்டுவதற்கு நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலியின் தலைமையில் கடந்த பத்தாம் தேதி கூடிய நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. இதன்படி நாடாளுமன்றத்தில் நிலையியல் கட்டளை பதினாறின் கீழ் பிரதமர் சபாநாயகர் விடுத்த கோரிக்கையின் பேரில் இந்த அழைப்பு விடுவிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் இன்றைய தினம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்ட மூலத்தை ஆராய்வதற்கான சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கும் ஆலோசனை குழுவை கூட்டுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீட்டு விவாதத்தை எதிர்வரும் பதினேழாம் தேதி பிற்பகல் இரண்டு மணி தொடக்கம் மாலை ஏழு மணி வரை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலம் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் திருத்தங்களை முன்வைப்பதாயின் அவற்றை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை பத்து மணிக்கு சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தல் விடுவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு பிரான்சில் கிரோனோபில் நகரில் அமைந்துள்ள மதுபான நிலையம் ஒன்றின் மீது கைக்குண்டு வீசப்பட்டதில் குறைந்தது பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் புதன்கிழமை தெரிவித்துள்ளார்கள். இவர்களில் சிலர் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். காயமடைந்த அனைவரும் கிரேனேபிள் ஆல்ஸ் பல்கலைக்கழக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக பிரான்ஸ் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வாடிக்கையாளர்கள் நிரம்பியிருந்த மதுபான நிலையத்துக்குள் நுழைந்த தாக்குதலாளி ஒரு வார்த்தையும் பேசாமல் கையெறி குண்டுகளை வீசியதாக சம்பவத்தில் நேரில் பார்த்த சாட்சியங்கள் தெரிவிக்கின்றன. இது பயங்கரவாத தாக்குதல் என சந்தேகிக்கப்படவில்லை என்று தெரிவித்த புலனாய்வாளர்கள் சம்பவத்தில் நோக்கம் குறித்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகளை அழகிய நகரம் நடத்திய போது கட்டப்பட்ட ஒலிம்பிக் கிராமத்தின் சுற்றுப்புறத்தில் உள்ள மதுபான நிலையத்தில் புதன்கிழமை இரவு எட்டு மணிக்கு பின்னர் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கி தவிக்கும் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பேரி வில்மோர் எதிர்வரும் மார்ச் மாதம் மத்தியில் பூமிக்கு மீண்டும் அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகிய இருவரும் ஆய்வுக்காக கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி போயிங் ஸ்டார் லைனர் விண்கலத்தில் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்துக்கு சென்றார்கள். இவர்கள் இருவரும் ஆய்வுகளை நிறைவு செய்து எட்டு நாட்கள் பூமிக்கு திரும்ப இந்த நிலையில் விண்கலத்தில் கோளாறு மற்றும் வாயு கசிவு கண்டறியப்பட்டதால் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ஸ் வில்மோர் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. இந்நிலையில் அவர்கள் இருவரும் கடந்த ஆறு மாதங்களாக சர்வதேச விண்வெளி மையத்திலேயே சிக்கியுள்ளார்கள். அதேவேளை அவர்கள் அங்கு நலமுடன் இருக்கின்றார்கள் என தெரிவித்த அமெரிக்கா விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா அவர்கள் விரைவில் பூமி திரும்புவார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவர்களை பூமிக்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்துடன் சுனிதா வில்லியம்ஸ் வில்மோரை மீட்டு கொண்டு வருவதற்கு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் விரைவில் ராக்கெட் அனுப்ப உள்ளது என்று நாசா தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இந்த ராக்கெட் விண்ணில் செலுத்தப்படும் என்று தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் அவர்கள் பூமிக்கு திரும்புவார்கள் என்று அறிவிக்கப்படுகிறது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் குறித்து அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் பதிவொன்றை இடுவதன் மூலம் ராமநாதன் அர்ச்சுனா பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். குறித்த பதிவில், என் வாழ்க்கையில் யாருடனும் வம்பு சண்டைக்கு போனதில்லை. துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று என் தந்தை தெளிவாக சொல்லி தந்திருக்கின்றார். கடந்த சம்பவம் ஒரு துன்பியல் சம்பவம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்பதை விட ஒரு வைத்தியராக மனதுக்குள் ஒரு ஆழமான கவலையை உண்டாக்கியிருக்கிறது. காயங்களுக்கு மருந்திடும் கைகளால் காயத்தினை ஏற்படுத்தியிருக்கிறேன். ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி காவாலித்தனம் செய்யும் போது பொறுமையும் ஒரு தடவை செத்து போய்விடுகிறது. ஆழமான வலிகளுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழில் உள்ள பிரபல தனியார் உணவகம் ஒன்றில் உணவு அருந்த சென்ற வேளை அங்கு உணவருந்திக் கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தன்னுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தன்னை பீங்கானால் தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபர் போலீசார் விசாரணையில் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த நபர் தன் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்திருந்த பின்னணியில் தற்போது தனது முகநூல் பக்கத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம இல்லத்தில் பாதுகாப்பு படையினர் நிறுத்தப்பட்டுள்ள ஒரு பகுதிக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. மூன்று லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை செலுத்தப்படாததால் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் மஹிந்த ராஜபக்ச தங்கியுள்ள பகுதிக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேசிய மாநாட்டுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கு அதன் எதிராளி ஒருவரை ஆள்மாற்றம் செய்ய இடமளிப்பதா அல்லது குறித்து ஆராய்வதற்காக எதிர்வரும் ஜூன் மாதம் நான்காம் திகதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அந்த திகதி எதிராளி ஒருவரை மாற்றுவது குறித்து தீர்மானிக்கப்படும். அதன் பின்னரே வழக்கின் விசாரணைகள் பற்றி ஆராயப்படும். இன்று இந்த வழக்கு திருகோணமலை மாவட்ட நீதிபதி இன்று இந்த வழக்கு திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தின் நீதிபதி பயஸ் ராலாக்ஸ் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கு இவ்வாறு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. வழக்கை இணக்கமாக முடிவுறுத்துவதற்கான வழிவகைகள் குறித்து ஆராய்வதற்காகவே இன்று வழங்கப்பட்ட நீதிமன்றத்தினால் எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனினும் வழக்கின் எதிராளிகளான ஸ்ரீதரன் எம்பி, குகதாசன் எம்பி மற்றும் முன்னாள் எம்பி யோகேஸ்வரன் ஆகியோர் சார்பில் வழக்கை முடிவுறுத்துவதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை குறித்து இன்றைய தினம் விசாரணையில் கடும் விவாதங்கள் இடம்பெற்றன. இதுடன் Vannam Media வின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து Vannam Media வின் செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.